நான் இருக்கக்கூடிய ஒரு ஊர் கோவில்பட்டி, தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் நான் ஒரு லாட்ஜ் எடுத்து தங்கியிருக்கிறேன். இங்கே நைட் லேட்டாக ஒரு கடையில் போய் சாப்பிடலான்னு தேடி போகும்போது ரொம்ப ரொம்ப நிறைய நபர்களுக்கு இந்த ஊரில் கடை வச்சுருக்கக்கூடிய நிறைய கடை உரிமையாளர்கள் இரவு நேரத்தில் ரொம்ப லேட் நைட்டில் கடை பூட்டிட்டு வீட்டில் போய் சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த ஒரு உணவகத்தில் நிறைய பேர் நபர்கள் வந்து கூட்டமாக நின்று காத்திருந்து பொறுமையாக சாப்பிட்டு போகிறாங்க. பார்வதிநாதன் அப்படிங்கிற ஒரு இட்லி கடை. இந்த இட்லி கடை ஒரு எழுபது ஆண்டு ரொம்ப பழமையான ஒரு இந்த ஊரோட நீண்ட கால கடைகளில் ஒரு கடை. அஞ்சு பைசாவுக்கு தொடங்கி இட்லி கொடுத்த ஒரு கடை. என் கடைக்கு என்னோடய பக்கத்துல இருந்து சாப்பிட்ட நபர் வந்து இந்த ஊரில் உள்ள ஒரு நகைக்கடை உரிமையாளர். அவர் அவங்க அப் எட்டு வயதில் அவங்க அப்பா கூப்பிட்டு வந்து சாப்பிட்ருக்குறாங்க. இன்றைக்கி அவர் தன்னோட பேரனை கூப்பிட்டு வந்து இந்த கடையில் சாப்பிட்றாரு. நைட் நேரத்தில் ரொம்ப பொறுமையாக நின்று தான் சாப்பிட முடியும். நின்று சாப்பிடக்கூடிய ஒரு கடை தான். இந்த இந்த கடையில் இட்லி, சின்ன சின்ன ஆனியன் தோசை கொடுக்குறாங்க, அப்புறம் அடை தோசை கொடுக்குறாங்க, நைஸ் தோசை கொடுக்குறாங்க, அப்புறம் மசாலா உருளைக்கிழங்கு மசாலா ஒரு பொட்டலம் கொடுக்குறாங்க, ஒரு வடை கொடுக்குறாங்க, ஒரு சட்னி, கார சட்னி, தேங்காய் சட்னி வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க காலியாக காலியாக. அந்த கடையில் உள்ள ஒரு மூணு பேர் நிற்கிறாங்க. ஒருத்தர் கல்லில் நிற்கிறாரு, ரெண்டு பேர் பரிமாறிட்டு இருக்கிறாங்க, ஒருத்தர் கணக்கு வச்சுக்கிட்டே இருக்கிறாரு. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கிறத நம்ம மறந்துடுவோம், ஏன்னா நிறைய வாங்கிக்கிட்டே இருப்போம். சாப்பிட்டு முடிச்ச பிறகு ஒவ்வொருத்தருக்கும் பார்த்து என்னென்ன வாங்கியிருக்கீன்னு அந்த அவங்க நபர்கள் தான் சொல்லுவாங்க. அப்படி நிறைய நபர்கள் காத்திருந்து அது ஒரு ஆறு பேர் தான் நின்று சாப்பிட முடியும். அப்படி சாப்பிடக்கூடிய ரொம்ப சுவையான நீண்ட கால இரவு நேரங்களில் நிறைய ஊர் கடைகளை அப்படியான கடைகள் உண்டு. இந்த கோவில்பட்டி ஊரோட ரொம்ப பழமையான ரொம்ப சுவையான நிறைய கடை உரிமையாளர்களை வாடிக்கையாளர்களை கொண்ட ஒரு பார்வதிநாதன் இட்லி கடை. இந்த கடையில் இன்றைக்கி சாப்பிடக்கூடிய ஒரு வாய்ப்பு ரொம்ப நல்லா இருந்தது. இது போல் இரவு நேரத்தில் உங்கள் ஊர் பகுதியில் என்ன கடை ரொம்ப விருப்பமாக நிறைய மக்கள் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு கடை அப்படிங்கிறத இந்த வீடியோக்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி மக்களே.
இந்த கடையை எடுங்க, இதுவும் ஃபேமஸான ஆள் தான். உங்கள் அப்பா தான் அந்த காலத்தில். இவர் தான் இந்த சாப்பிட்டு இப்போ போயாச்சுன்னா கரைஞ்சிடும், வேற ஒன்றும் இல்லை, சாப்பிட்டது கரைஞ்சிடும்.
நீங்கள் ரொம்ப வருஷம் சாப்பிட்றீங்களாண்ணே
ஆமாம், நான் வந்து ஒரு எட்டு வயசுலேருந்து சாப்பிடுவேன்.
இந்த கடையிலையா? ஆ.
எட்டு வயசுலேருந்து எங்கள் அப்பா கூட சாப்பிட்டு, நான் என் நான் சாப்பிட்டு, என் பையன் கூட நான்
ம் ம் ம்
வடை கிழங்கு
சாப்பிட்டு,
வைங்க
வாங்கி வாங்கி
என் பேரன் கூட சாப்பிடணும் போங்க.
ஒரு ஒன்று
வாங்கிட்டு போயிட்டு என்னவாம்மா?
ஆமாம், ஆ பேரனை கூட்டு வந்துடுவோம்.
ஆ சரி சரி.
வாங்க வாங்க,
கிழங்கு
ஓ சரிங்கண்ணே.
வீட்டிலேருந்து வரும்போது அப்படியே மடிச்சே கொண்டு வந்துடுவாங்க.
ஆ.
கிளம்பு வைங்க. உங்கள் பெரியப்பா எல்லாருமே
பாருங்க பாருங்க.
Sayalgudi யில் அப்படியே அந்த பக்கம் வந்து அவங்கள பார்க்கலாம்.
ஆ பார்க்கலாண்ணே.
ம்.
ஆமாம், கருப்பட்டி சேனலில் தான் முன்னாடி.
மாப்பிள்ளை எப்படி பழக்கம்?
ம்
அப்புறம் வந்து அது ஒரு சின்ன ஒரு கடையெல்லாம் டெவலப் ஆகிடுச்சு.
ம்
அதுக்கப்புறம் இங்கே பண்ணாங்க. திருவண்ணாமலை.
இப்போ சுன்னிபுத்தூர் கடை நாங்கள் வாடகைக்கு இருந்தோம்.
சரி சரிங்கம்மா.
இப்போ சொந்தமாக ஒரு கடை வாங்கி கட்டி உங்களுக்கு அது ஓ
ஆ, ஒரு நாள் கிழங்கு, ஒரு நாள் முட்டை.
ஆ ஆ போதும்.
ஆமாம், அதான் அதான் பார்த்தேன்.
இருபத்தேழு ஆப்பஞ்சா நான் கொய்யா சிவராஜன்னா
சொல்லுவாங்க.
சாப்பிட்டு எங்கள் வாத்தியார் நக்கிறப்படாது அப்படிங்கிறாரு.
சாதா போதுமா, நைட் போடவா?
நைட் போட்டு
நைட்டாக போட்டுருவா.
அவங்களுக்கு போடுங்க, நீங்க போடுங்க. அது ஒரு வியாபாரமா நல்லா பணம் ஆரம்பிச்சிட்டாங்க.
அடைய போட்டு விடு, அடைய போடு.
ஒரு அப் ஆயிடுச்சுல விளக்கு விளக்கு விளம்பரம், காசுக்கு காசு பண்ணலன்னா
சொல்ல விளம்பரம் பண்ணிருக்கேன். ஆமாம், நீங்கள் நீங்கள் நம்ம தான் மெயின். டெய்லி ஒரு நெக்லஸ் நீங்கள் போட்டு ரெண்டு பிள்ளைங்களை வச்சு அதில் டெய்லி வந்து இன்ஸ்டாவில் நம்ம கடை
ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
அவங்க ஃபோன் தான் வச்சுருவாங்க.
சொல்லலாண்ணா, நான் உங்களுக்கு நாளைக்கு கூப்பிடுறேன்.
அதுக்கப்புறம் சிறுசேமிப்பு இருக்குது.
நீங்கள் என்ன என் நம்பரை கூப்பிடுங்க. ஓகே, இருக்குங்க ஜாமு.
சரி வைங்க.
அடை ஒன்று மட்டும் சாப்பிடுங்க. சாம்பார்
இந்த ரைஸ் போடுறது எப்படின்னு பாருங்க, அதை எடுக்கணும். வீட்டு போடுறது ஒரு கலை.
ஒரே ஆள், ஒரே மாஸ்டர் எல்லாம்.
ஆமாம், அவரு அந்த காலத்தில் அவ அப்பா பண்ணாரு, இப்போ அவர் பண்றாரு.
நாங்கள் சின்ன பிள்ளையில இருக்கோம். விஸ்வகர்மா ஸ்கூலில் படிக்கும்போது கடி வைப்பாங்களா, இருந்தாலும் கடைக்கு ஓடி வந்துடுவோம்.
நான்
இடியாப்பம் சாப்பிட்டு என்ன
நான் மிட்டாய் கடைக்காரன் எல்லாம் ஒரு செட்டு மிட்டாய்.
இது இவ பாண்டியா
ஆமாம், பாண்டி.
அவங்க அந்த குவாலிட்டி மெயின்டைன் மெயின்டைன் பண்ணுறது அந்த காலத்து உணவு மாதிரி அப்படி கரெக்டாக இருக்கும். சாதம், அந்த சாம்பார், சட்னி, சைடு சட்னி, இட்லி, தோசை, நைஸு, வெங்காய தோசைலாம் அந்த ஸ்பாட்டில் போட்டு கொடுப்பாங்க. அது அந்த வெங்காய தோசை யார் போட வீட்டில் போட்டு நம்ம போட்டாலுமே அந்த மாதிரி ஒரு வராது.
அது வந்து சின்ன சின்ன தோசை இங்கே தான் நான் பார்க்குறேன் நான்.
ஆமாம், இப்போ ரெண்டு வெங்காய தோசை, ரெண்டு நைஸு, அவ்வளோதான்.
ஆ. ம் ம்
ஒரு காலத்தில் ஏ ஏழு வெங்காய தோசை, எட்டு வெங்காய தோசை, இட்லின்னா ஒரு பதினஞ்சு இட்லி, வடைன்னா ஒரு இட்லிக்கு ஒரு வடை, ஒரு கரண்டி.
ஆ ஆ
அதே மாதிரி அவங்க அப்பா சலிக்காமல் சட்னி சாம்பார் வைப்பார். அதுதான் அது ஒரு பியூட்டி.
அதிகமாக வைப்பாங்க.
ஆமாம், எப்படின்னா ஒரு இட்லிக்கு ஒரு கரண்டி சட்னி, ஒரு ஒரு கரண்டி சாம்பார் குழச்சி அடிச்சிருவோம்.
ஆ.
அது ஒரு உண்மையில ஒரு
இப்போ இந்த கடையும் இப்போ ரொம்ப ப நீ- நீண்ட கால கடை, நீண்ட காலமான கடை.
ஆமாம், அவர் எழுபது வருஷமா அவ அவ அப்பா வந்து பையனாக இருக்கிற காலத்துலேருந்தே வந்து அவரே எனக்கு எனக்கு ஐம்பது வருஷமாக தெரியும்னால இப்போ இறந்த ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் இருக்கும்.
ம். நீங்கள் சின்ன வயதில் சாப்பிடும்போது தோசை என்ன விலைக்கு இருந்ததுண்ணே?
ஒரு தோசை அஞ்சு காசு, அஞ்சு காசு, ஏழு காசு, பத்து காசு, ஒரு கிழங்கு அஞ்சு பைசா.
அஞ்சு காசு. ம். ஆ ஆ
இப்போ கூட அவங்க கிழங்குலாம் ரொம்ப மற்றவங்களோட கம்மி தான்.
ஆ
இப்போ தான் இருபது ரூபா ஆக்கியிருக்காங்க.
ஆ
எனக்கு தெரிய இப்போ எனக்கு விலை தெரியாது.
ம்
அந்த ஏழு ரூபா அஞ்சு ரூபாய்க்கு மேலே அவங்க ரேட்டு போட்டது கிடையாது.
ம்
ரேட்டும் கம்மி. அந்த தோசை இன்னமும் பழைய உளுந்த உளுந்து வாசம் இருக்கும். ஆனால் சிலதையும் கேட்பேன், ஏய் நல்லா வாசமாக இருக்குப்பா. அந்த நெய் ஊற்றி அந்த சோ தோசை சுட்டாங்கன்னா வாடை வெளியே வரும். அது ரெண்டாவது அப்போ வந்து இவங்க பசும்பால் தான் வாங்குவாங்க.
ம்.
பசும்பால் வாங்கி பனங்கற்கண்டு பால் போடுவாங்க.
ஆ
அந்த பசும்பால்லே வந்து என்ன செய்வாங்கன்னா அதுலேயே வெண்ணெய் எடுப்பாங்க, நெய்யாக்கி சாப்பிடும்.
ஆ ஆ.
வாழ்க வளமுடன்.